பூஜை வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் மாலை அல்லது இரவு சரஸ்வதி பூஜை வைப்பீங்க. நம்ம குறிப்பாக தொழில் செய்யக்கூடிய எல்லாரும் அவங்க தொழில் சார்ந்த பொருட்கள் சுத்தப்படுத்தி தொழில் செய்கிற இடத்துல ஒரு பூஜை பண்ணுவாங்க. வாகனங்கள்னு எல்லாத்துக்குமே கழுவி பூஜை நடக்கும். மாப்பிள்ளை வண்டியெல்லாம் காலையிலே கழுவிட்டாரு. மாப்பிள்ளைக்கு பறவைலேருந்து ஒரு மாலை எடுத்து போட்டுக்கிடுங்க வண்டிக்கு. ஆமாம், வண்டியெல்லாம் மாலை போட்டு ஒரு தீபாராதனை காட்டி கும்பிட்டுக்கிடுங்க. கல்விக்கு அதிபதி சரஸ்வதி அம்மா, சரஸ்வதி பூஜை இன்னைக்கு. ஆமாம், ஐயா வாங்க தம்பி வாங்க.
வந்தாச்சு.
இங்கே ஒரு காளிப்பறைக்குள்ள இருந்து ஒரே வேஷம் கட்டணும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு திசையில நின்று கட்டுறீங்களப்பா, என்ன இது?
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
இதெல்லாம் நம்ம சொல்லியாச்சுன்னா அவர் எல்லாரையும் எதிர்த்து பேசுறாரு அப்படின்னு நம்மளை குற்றம் சொல்கிறான்.
ஐடி சொல்ல எல்லாம் வந்து கேளுங்க பாய்.
ஒருத்தன்ட்டே ஒன்றும் பேச ஆகலை.
டிரைவர் ஐடி சொல்ல கேளுங்க.
பரபரப்பாக சாமிமார்கள் வேஷம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
வேஷம் கட்டுற டிரைவர் ஐடி கொடுக்குறாரப்பா.
நம்மளும் வேஷம் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஐயா, இந்த சோப்பு அடிச்சு முடிச்சான அஷ்டகாளிக்கு இன்னும் அடிச்சுக்கிட்டா இருக்கான்.
இல்ல அடிச்சிட்டு இருக்காப்ல.
இங்கே நமக்கு ஒரு ஆள் அனுப்பிவிடப்பா.
அதான் உணவு கூப்பிடுவாரு. வெளியே இருந்து வேஷம் கட்ட கூடாது, உள்ள போகிறேன்.
உள்ள ஒரு ஃபேன் ஒன்று வச்சுட்டாங்க சாமி.
உள்ள ஃபேன் வச்சா தீபம், அம்பாள் தீபம் அமைஞ்சிடும்.
எங்களை பார்த்து வைங்க சாமி.
உங்களை பார்த்து வைக்கன்னா அதை ஃபேன்ல வந்து சாமி ஆடுறான். சாமி ஆடுறது இதுல நின்று சாமி ஆடுப்பான்னா இங்க வந்துடுறான்.
வேஷம் கட்டா வெளியே விடுங்க சாமி.
வந்து சாமி போட்டாவை தள்ளி விட்டு,
ஐயா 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 உண்டு. நான் கெட்ட காரணம் மேலே இடம் சின்னது, இதுல சாமான்லாம் வச்சு கிடக்கு.
ஐயா ஏன்னா உங்களை கட்டாதீங்கன்னு சொல்லலப்பா. இதையா நின்று அது ரொம்ப அங்க விட்டா வீட்டுக்கு போயிடும் போல.
இல்லை இல்லை இல்லை, மண்டபத்தில் தான் எனக்கு ஆள் மண்டபத்துல முடிஞ்சது நமக்கு.
மண்டபத்துல நின்னுங்க. ஒவ்வொரு சாமியா வருது. இவரு ஏன் நேம்சமா கையிலே சமக்கணும்னு
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இருக்கு.
அது ஸ்டாண்டில் வைங்க.
இல்ல ராஜா லைவா அதானே கேட்க.
பூ இருக்கு உனக்கு, பூ இருக்கு.
இல்ல வேல் குரூப்ஸ், வேல் குரூப்ஸ் இப்படி இல்ல வேற.
வேல் குரூப்ஸ் வணக்கம்.
வேல் குரூப்ஸ் வாங்க, வேல் குரூப்ஸ் வாங்க.
ஹாய் ஹாய், வணக்கம் மக்களே.
நீங்க கொஞ்சம்
இருக்கா?
நமக்கு அவ்வளோதான்.
பேசுறீங்க நிறையா வேலை வர வர கொஞ்சம்
இந்த மேலே
இல்ல
பேசுறது அதிகமா போயிட்டு
போட்டோம்னா முடிஞ்சது.
அவனுக்கு யாரு பூ கொடுப்பான்?
இருக்கு.
நம்ம அரக்கி சாமிக்கு
சிவானே பேசுங்க என்னன்னு.
என்னது?
பூவெல்லாம் நம்ம வீட்டுல இருந்து வர்ற நாலு பாதி கட்
இது வருது இல்ல.
ஏ வச்சே,
பண்ணிக்கோங்க.
அவங்க
நேரத்தில் நம்ம வீட்டில் வச்சு
இப்போ யாருக்கு பூ இல்லையோ
கொடுத்துடலாம், பிள்ளைகளை
வச்சப்பா
பூ
விட்டுறக்கூடாது அப்படி.
வச்சோம்ப்பா.
யாருக்கு பூ இல்லையோ கட் பண்ணி ஷேர் பண்ணி வைங்க.
எல்லாரும் கொடுத்துட்றாங்களா? இல்லை எல்லாரும் கொடுத்தா நிறைய வந்துருமே சாமிக்கு.
நிறைய இருக்கு, இவ்வளவு வருது.
எப்பா
அப்ப நீ எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்லப்பா. உண்டா இல்லையா?
ஆ
உண்டா இல்லையா?
இப்படி அடிச்சீங்களா இல்லையா?
வாரேன்.
ஜிகே
வாழ தம்பி கொஞ்சம் அடியில.
சொல்லு ராஜி.
கால்கடி.
சித்தப்பா இங்க தான் சித்தி கோயில் நிக்கா.
இப்படிதான் நம்ம சாமிமார்களோட ஜாலியா கலகலப்பா பேசிக்கிட்டே வேஷம்
ஏய் ராஜி,
லைவ் போயிட்டு இருக்கா?
போடுவோம்.
ஆமா.
ஆமா, லைவ் பேசுறியா? அதுக்கு தான் உங்களை வர சொன்னது.
வேல் குரூப்ஸ் கல்ல
கையை போதும், நீட்டாத அப்படி அடி. பொடி வேணுமா அல்லது என்ன வேணும்னு பார்த்து சேர்த்துக்கிடுங்க. ஆமா, இவன் பொடியும் போடுதோம், க்ரீமும் போடுதோம்.
இது கிரீமு, கை காலுக்கெல்லாம் கிரீமு.
கிரீமும் குவாலிட்டியா இல்ல, பொடியும் குவாலிட்டி கிடைக்க மாட்டேங்குது.
வேல் குரூப்ஸ் கேளுங்க.
போடுற சாமிகள் சொல்லுங்க எப்படி இருக்கு.
பொடி எண்ணெயோட கலக்கினா அந்த டிரான்ஸ்பரண்ட் ஆயிருது.
பொடி கிரீம் வேஸ்ட்டு
4-5 கோட்டிங் கொடுக்க வேண்டியது நேரம் ஆகுது.
டைம் ஆச்சு.
பழைய பொடி பார்ப்போம். ஏன் டப்பால பழைய பொடி இருக்கு.
இல்ல. பொடி இந்த வருஷம் ரொம்ப ரேரு, கிடைக்கிறது ரேரு. பச்சை எல்லாம் கிடைக்கல. பொடி மட்டமா இருக்கு, கிரீம் மட்டம் ரொம்ப மட்டம்.
ஆமா, எப்படி இப்போ உடம்புடி காலமான கேஸ் போடணுமா இப்போ?
இல்ல இல்ல, நீ சுத்த தேங்காய் எண்ணெய் கிரீம்ல போட்டு போய் தேய்ச்சி பாரு.
என்னய்யா தம்பி என்ன சொல்லுவோம்?
பாரு, இது வந்து பொடி அடிச்ச மாதிரி இல்லை, எண்ணெய் கலந்த மாதிரி இருக்கு.
அப்பாட்ட ஆ
இதுல கலர் தெரியல.
இது அப்படியே நிற்கும் தம்பி.
கரெக்டு தான், ஆனா டிரான்ஸ்பரண்டா தானே இருக்கு. என்ன கலர்ல இருக்குது?
என்ன சாக்லேட்? சாக்லேட்
ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் இன்னும் பொடியை போட்டு டார்க்.
எடுத்து கொடுங்களேன். நீ வச்சு என்ன பண்ண போறீங்க? பிள்ளைகளுக்கு கொடுங்களேன்.
அவன் சண்டைக்கு வருவானா? எத்திச்சா
யார சண்டைக்கு வரா? எடுத்து எங்க அந்த மாலையை ஊத்தி போடல முத்து.
கோயிலுக்கு கொடுத்தது.
அவ்வளோ பேரும் சாக்லேட் சாக்லேட் கிடைக்கியா?
அந்த மாலை எடுத்து ஊத்தி செல்லப்பிள்ள கூடப்பா.
ஏ எடுத்து கொடுப்பா பாப்பா, என்ன வேணும் எடுத்துக்க.
காளி பூஜையோட முடிஞ்சது படப்பு.
ஆ நம்ம காலி பேர தானே இது, நம்ம சாமிக்கு போட்டது தானே, எடுத்து சாப்பிடுங்க.
மொத்தமா கொடு, மொத்தமா கொடு, வெளியில கொண்டு கொடு போட்டு.
ஆ
ம் போ.
அவனா அவனா
நிதிஷுக்கு இன்னொன்று வேணும் அப்படிதானே? தந்தாம்லால
பிள்ளைகளுக்கு கொடுக்க தானேப்பா.
ஏய்
பாரு, உன்னைய மாதிரி இன்னொரு சின்ன புள்ளைகள் வரும், கொடுக்கணும்லடா.
எனக்கு ஒன்று கொடுங்க.
சாக்லேட் மாலை ராடகன்ஸ் போட்டது.
இது யாரு அப்படின்னு சொன்னா நம்ம ஊர்ல வந்து எல்லா ஊர்லயுமே, நம்ம ஊருன்னு இல்லை, எல்லா ஊர்லயும் ஒரு 7 ஸ்டார் இருப்பான், ஒரு 5 ஸ்டார் குரூப் இருப்பான், ஒரு ராடான் இருப்பான், ஒரு யங் ஸ்டார் இருப்பான், ஒரு கருடா குரூப்ஸ் இருக்கும்.
யங்ஸ்டர்
சில குரூப் செயல்படும்,
ஆ
அவங்க குரூப் விட்டு விட கொண்டு
சில குரூப் செயல்படாம அமைதியில இருக்கும்.
அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிருக்கும்.
சேர்ல கால் வைக்க முடியுமா? சேர்ல கால தூக்கி வைக்க முடியுமா?
ஆனா ஆக்டிவா இருக்கக்கூடிய குரூப் அப்படின்னா அகப்ப குளத்துல ராடான் கிங்ஸ் ரொம்ப ஆக்டிவா இருக்கானுங்க. ராடான் கிங்ஸ் சார்பா காளி பூஜையில போட்ட மாலை அம்பாளுக்கு காளிக்குன்னு சொல்லி ஒரு ஒரு சாமிகளுக்கும்
இல்ல, அடுத்த வருஷம் காளி பூஜை மொத்தம் யங்ஸ்டாரோட பொறுப்புடா.
போடுறோம்டா, கீழே போடு.
ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு மாலை போடுவாங்க. பிஸ்கட்ல மாலை, உங்களுக்கு ஒரு இது எல்லாத்துலேயும் மாலை போடுவோம் அப்படின்னு ஒரு டிஃப்ரெண்ட் மாலை. பண மாலை போட்டாங்க ஒரு வருஷம், அதுக்கடுத்து பிஸ்கட் மாலை, இந்த வருஷம் சாக்லேட் மாலை.
பண மாலை இவன்ல போட்டான்.
ராடான் கிங்ஸும் போட்டிருப்பாங்க.
காலை மேல வை.
என்னய்யா காவலா? ஆமா.
கேட்க முடியுமா?
கால் வைங்க.
ஆ
ரைட்டு.
நான் பொடி அடிச்சல காலையில அடிச்சேன்.
ஆ சரி தம்பி சரி. ஆ ரைட்டு. ஐயா பிரிச்சு போடு, பிரிச்சு போடு,
மாலா எப்படி பேசுவோம்?
எண்ணி பாரு, பார்த்தா தானே தெரியும்.
ஆமா,
எத்தனை இருக்கு?
ஆ அது
எங்க தலைமகாளி வேஷம் கட்டுறதுக்கு தான் அமைதி. கெட்டிட்டாரு இப்படிதான் சவுண்ட் ஏறுதா?
சங்கர மலை விழுந்தாடா
ஐயா அவங்க பூஜை வச்சாங்களா, மேலே அடிச்சாங்களா,
அடிச்சேன்.
அது
நம்ம மேளத்துல முடிச்சிட்டாங்களோ?
ரெக்கார்டு ரெக்கார்டு ரெக்கார்டு.
எல்லாம் அந்த
அமைதி அமைதி.
அவங்க பூஜை போடுறது அவங்க மேளத்துக்கு தான்.
ஆ அமைதியில போடுங்க.
ஐயாலை
ஆ இந்த மாதிரி நேரத்துல லேசா மியூட் போட்டு நார்மல் பண்ணியாச்சா?
மியூட் போட்டேன் இப்போ மியூட்.
ஆ
வேலை நம்ம
அவன் அட்டிங் பண்றான்.
அது சரி.
லைவ் போயிட்டு.
லைவ் போயிட்டு இருக்கு. நம்ம பிரபல தொழிலதிபர் புதுக்கோட்டைக்கு போனீங்கன்னு சொன்னா ஈரோடு காட்டன் சொல்லி பாய்ஸ்க்கான துணிக்கடை, ஜவுளி கடை வச்சிருக்காரு.
நன்றி நன்றி நன்றி. புரிய கடை
மாபெரும் கடல் மாதிரி இருக்கும்.
அந்த கால், அந்த கால் வரட்டும். அந்த கால்
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் உண்டா இல்லையா?
50 முதல் 60 வரைக்கும்.
உண்டு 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 உண்டு.
இல்லை அல்லட்டா ஒன்லி யங் ஸ்டூடெண்ட்ஸ்.
மென்ஸ் மென்ஸ் Men's.
ஆனால் மென்ஸுக்கு சிறுவர்கள் முதல்.
ஆமா, கிட்ஸுக்கு கொஞ்சம் இருக்குது.
ஆ புதுக்கோட்டையில் யாருன்னா அது 25,000 ப்ரொமோஷன் கேட்டது யாருப்பா அது?
ஐயா, அந்த கால் என்னன்னா பேர சொல்லப்பா.
தூத்துக்குடி சொல்லி கேட்டே தானே சொல்லுதோம்.
இது நேசமணி நேசமணி
ப்ரொமோஷனுக்கு நேசமணி விளாக்ஸ். ஏன் இங்கே திருப்பு என் பேச காட்டு. நேசமணி விளாக்ஸ், நீங்கள் தசரா டைமில் தசரா வீடியோ போடுறீங்க.
12,000.
சாமிக்கு 25,000 ரூபா காணிக்கை செலுத்துறீங்களா தசரா வீடியோ போடுறதுக்கு?
இருந்தாலும் நம்ம ஊர் பையன், உங்க ஏரியா பையன், நீங்களும் புதுக்கோட்டை தானா, கொஞ்சம் பார்த்து ப்ரமோஷன் கேட்கலாமே.
கொடுத்துருக்கான், கொடுத்து போட்டிருக்கான்.
25,000 அதிகம் ஆச்சு.
12 12.
கொஞ்சம் ப்ரமோஷன் வீடியோ போடுற தாய்மார்கள் கொஞ்சம் நம்ம 25,000 ப்ரமோஷன் கேட்காம செட்டு எல்லாம் எடுத்து போடுறோம், செட்டுக்கு நம்ம 25,000 கொடுக்கமா அப்படிங்கிறத பார்த்து ப்ரமோஷன் அமௌண்ட் கொஞ்சம் கேளுங்க. கொஞ்சம் குறைச்சி கேட்டிருக்கோம். ஒரு 10,000 பையன் ரேட்டு தந்திருப்பான். என்ன தம்பி
மியூட் போடுறது
என்னாச்சு?
25.
ஆ சரி
12,000 அதிகம்.
அந்த காலம் இந்த காலம்
ஒரு 5000 கொடுப்பானா?
5000 ப்ரமோஷன்னா சரி சரி என்னதான் ஐடியா பெருசு இல்லையாமா?
தரங்க.
சரி ரைட்டு விடு, ஒன்றும் தப்பு இல்லை.
அவன் போனா
ஐடி 12.
12 இருக்கு அப்படிதானே? சரி, அதில் அந்த சைடாக போட்டு லேசாக தண்ணி தெளிச்சு வையா மாலையெல்லாம்.
பணத்தை ரெண்டு போட்டா 10 தானே.
கரெக்டாக போட்டிருக்கான். அப்படின்னா தான் இது புதுசு. அது
சொல்றதுல சும்மா இந்த கணக்குல தான் இருக்கேன்.
எந்த இதுல நேற்று சாமிக்கு 3 வந்துச்சு, அதை எடுத்து போட்டியா? அதையும் சேர்த்து போட்டாச்சா?
ஏ
எது
அது இந்த இருக்கு, எங்க கிடக்குண்ணா
அந்த அதான்
சாமிக்கு வந்தது இப்போ அங்க சாமி போட்டோல போட போறோம். அங்க வச்சிருக்கு.
போட முடியல. சரி, அது ரெகுலராக எப்போ ரெகுலராக போட்டிருக்கேன்.
கை முத்துவராக்கு மாலை கிட்டதான் மாலை காணும்.
அது கொஞ்சம் பொறுத்து வருமா?
மச்சான் பிரதாப் மச்சான்,
மாலை எடுத்து சாமி போட்டோவுக்கு மட்டும் போட்டுருவோம் 3 சாமி.
பிரதாப் மச்சான் பாட்டு
ஏய், நான் மாதிரி சொல்லடா.
அதான் இங்கே வேற இருக்கு.
போடலாமா?
தரமாட்டோம்.
நம்ம நைட்டு தெரியல இப்போ போடுங்க ஒரு மாலை
சரி இருக்கட்டும். விக்கி விக்கி சாமி போட்டோவுக்கு மாலை எடுத்து ஏத்துறான்.
நெட்டை வளர்ந்தவன்
இந்த பாட்டில் வச்சு அந்த பாட்டில் நைஸா பாட்டில் வச்சு பாட்டில்
கட் பண்ணி என்னது அடுத்து என்னது? இந்த முகத்துக்கு போடுங்க, கண்மலர் நெட்டிப்பட்ட ஏற்றிடுவோம்.
உட்காருங்க உட்காருங்க.
என்ன
பரவாயில்ல பரவாயில்ல, நீ போட்டு விடுயா.
ஐடி எத்தனை மாலை போடணும் சாமி?
சொல்லுங்க.
இரு இரு இரு
அது போட்டாருன்னா ஆமா ஆமா ஏத்தனட்டாப்ல
ஆமா, என்ன கிரீடம் ஏத்திடுறாங்களா? பழசுல ஒண்ணு போடு, புதுசுல ஒண்ணு போடு.
பொடிங்க
ம்
என்னம்மா பொடி
பொடிங்க.
ஒட்டி போடுவோமா ஒரு இதாக போட்டு போட்டான்.
செடிக்குள்ள பாரு. அது போடு போட்டு நல்லா எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அது அந்த இது விக்கி விக்கி இவனுக்கு அந்த இதை போட்டு விடியா, அந்த வெள்ளை கலர் அந்த இது
அது லேசு இதானே போட்டுருவாங்க போட்டுருவாங்க. விபூதி தானே.
அதெல்லாம் பாட்டு அடிக்க சொல்லு சாமி.
ஓ, இதுக்கும் ஒயிட் பொடி வருதோ?
ஆமா விபூதி வந்து இதாக போட்டு கலரு மாற்றி விடுது.
அழிச்சு.
ஒயிட் வந்து சாம்பல் மாதிரி.
நம்ம
ஏன்பா போட்டுறேன், இந்த முகத்தை கொஞ்சம் கொஞ்சம் தொடச்சிக்கிட்டேன்.
உட்காருங்க முதல்ல.
சரி.
இந்தியா போடும்.
இதுதான் இந்த மலை
அந்த இதுல வந்து சாமி நம்ம யாருமே போய் சாப்பிடக்கூடாது. அதனால சங்கனை வெளியே வச்சு எல்லாத்தையும் உள்ள என்னாலுமே வெளியே வச்சு கும்பிடுவோம்.
அப்படிதான் போட்டாரு.
சாமி பிரசன்னம் வச்சு நம்ம இது பண்ணிருக்கோம். திருப்பி நம்ம அங்கே சாப்பிடக்கூடாதுன்னு
என்னப்பா என்ன பிரசாதம் ஏதோ பேச்சு வருது என்னப்பா?
வாழை
சாமி அலெக்ஸ் இருக்கான் கூட்டு போடல வேலு, நீ டைம் ஆச்சு வேலு, நீ தான் லேட் பண்ற.
சொல்லியா எப்படி
கரெக்டா நிக்காம பாருல விக்கி.
அலெக்ஸ் கூப்பிடுற
அவன் போன் பேசிட்டு போறான்டா.
கொஞ்சம் இறக்கி போடுங்க முடியுமா? சாமி முகம் மறைக்குங்களா?
அவனுக்கு அலெக்ஸ் அவனுக்கு போட்டு விடு.
பிள்ளையார்
அவ்வளோதான் வருது என்ன? சரி பார்த்து பார்த்து போடு.
சோப்பு தான் கட்டுவேன்.
என்ன பண்ண சொல்லுவா?
சரி பார்த்து போடு.
ஒரு அவன் எனக்குலாம் அங்கே மாலை போட்டு விட்டான்.
ரெட் கலர்ல வேற கலந்து பரவாயில்லையா? இது ஒண்ணு
பின்னாடி கலங்குறீங்களா?
அடிக்க போட்டுருமா?
ஹலோ. ஆ மச்சான். ஹலோ.
இருங்க, வாங்கின தரேன்.
ஆ அத்தை, அதான் அம்மா கால் பண்ண சொன்னாங்க. லொகேஷன் கேட்டீங்களா?
திடீர்னு வீடியோ எடுத்து மச்சான்.
அமுச்சு விடவா இல்லைனா அமுச்சு விட்ருவா மச்சானுக்கு?
முடிஞ்ச பேப்பர்ல இருந்து வச்சிருக்கான். புதுசு கொண்டா கொண்டா பாரு.
ட்ரையல் ஏதோ நினைக்கிறேன்.
ஆ சரி மச்சான்.
டைட்டா இருக்கு ரொம்ப.
அப்படியா? சரி, நான் அமுச்சு விட்றேன்.
சரி முடிச்சுட்டு கொண்டா அதில் லாக்க பிச்சுக்க. தம்பி இதை வெளியே போடுங்கப்பா. தேங்காய் எண்ணெய் இன்னும் பாரம்பரியம் மாறாம தேங்காய் எண்ணெய் தான் ஓடுது. விநாயகர் ஐயா உண்டு வேஷம் கட்டியாச்சு.
இது சும்மா இவ்வளோ இவ்வளோ போட்டோம்.
அதுவும் குறை வச்சாச்சு. நீ வாங்கிட்டு வந்தாச்சு, கையில பிடிச்சிட்டு வந்துட்டாருன்னு.
ஒரு வரையும் இருக்கக்கூடாது.
எலியை பிடிச்சிட்டாரு பாத்தீங்களா?
ஆமா, எப்ப பார்த்தா நான் சொல்லி காட்டுறேன் என்ன.
ஆமா,
எலிய வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சொன்ன உடனே திருப்தியா செஞ்சுட்டார. இது எங்க கிடச்சது? கடையிலன்னு தெரியும்டா, உடங்குடியா நாசுத்தா.
நாசு நாசு.
அதான் கேக்கு கடை இதான்.
இதுதான் இதுதான் இதுதான்
நம்ம ஒரு இது சீரியஸா கேட்டுட்டு இருக்கும்போது தான் காமெடி பண்ணுவாங்க. அது உங்களுக்கு எதுக்கு?
கோச்சா குரூஸ்.
நம்ம அது உங்களுக்கு தேவையில்ல அந்த
அது அது
இல்ல பொடி இல்ல இல்ல
சும்மா.
அதெல்லாம்
வெட்டு அரை குறை வேலை இல்லை பாப்பான். ஒரு வேலை உருப்படியா பார்க்க மாட்டான்.
போட்டியா?
வாங்கிக்கிறேன் எலி எலி எலியை பிடிச்சிட்டு போ.
போனீங்கன்னா கொஞ்சம் நவுண்டுறியா? எலி பிடிச்சாச்சுல.
எப்பா யார் ஃப்ரீயா இருக்கா?
போடு போடு.
ஐயா அங்க பூஜை முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா சிங்கார வேலன் பாட்டு வாசிக்கணுமான்னு சொல்லுங்க.
ஐயா பிள்ளையாருக்கு ஒரு பழம் சார்பா எலி வாங்கி கொடுக்கணுமா? அந்த வாசிக்காங்களையா ஐடி அது என்ன வாசிப்பு வாசிப்பு நடக்க.
ஆமா, நைட்டு போதுமா பாருங்க.
அதான் சிங்கார வேலன்னு முருகருக்கு ஒரு பாட்டு வாசிக்க சொல்லுங்க.
அடுத்தது முருகன் அப்பதான் 6 கேஜிக்கு வச்சு கட்டி வருவாரு.
இது கொஞ்சம் அறுத்து விட்டணும்.
அடுத்த பாட்டு சொல்லணும். உடனே உனக்கு முருகர் பாட்டுனோடனே முருகர் ராசம் வந்துடணும்.
வந்து அடுத்த வருஷம் முடிச்சு மாத்தியாச்சு.
ஆ சரி. அப்போ
இல்ல இல்ல போன் அடிச்சா
ஆ
இல்ல கொஞ்சம் நவுண்டு இல்லைங்கடா.
இங்க எங்க அடிச்சு கிடக்குது.
வாசல்
அவ அவன் கெடுத்து கொண்டு வரேனா
ஏன் முடிச்சிட்டே இல்லைல்ல? நீ முடிக்கலையா?
இருக்காங்க. நீ போன வா அப்படின்னு சொன்னா டிக்கெட் கொண்டு வா.
இல்ல அவனுக்கு முடிச்சுட்டுல முத்து. என்னம்மா ரைட், அது ஒன்றும் பண்ண முடியாது.
அவள் போனடி
ஆமா, அது மாலை
தம்பி அது சரி, அது சரியா இருக்கும், பார்த்துக்கலாம். அடுத்த சாமிக்கு போடுங்க.
எல்லாம் வேற தண்ணியா இதான்.
ஆமா,
அப்புறம் போட்டா எப்படி சத்தி மூஞ்சில சேக்கா போட்டு நல்லா ட்ரையா இருக்கும் தோசை.
நமக்கு கொஞ்சம்
முன்னாடி அலெக்ஸ் முன்னாடி கரெக்டாக வை பார்ப்போம்.
வேஷம் போட ஆரம்பிச்சாலே வேலை.
வேற எங்க போறா?
இதோ இந்த லூஸ் பைப்பு.
கரெக்டாக
வந்து சாப்பிட்டா இருக்கு.
ஏன்னா நீ எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் என்னதான் பண்ண முடியல? எப்படில?
இங்க என்ன ஒரு மணி நேரமா என்ன பண்றீங்க அப்போ?
ஐயா ஏன் ஏன் ஜலந்து ஏறுது என்னப்பா? நீதானா
வேஷம் போட்டு விடுறவனே அங்க போட்டு விடுறான்.
அங்கிட்டு போய் கட்டல.
இது கை தட்டுமா வந்து
அவ்வளோதான்.
நிதிஷ்?
பூசாரி போட்டிக்கு சண்டை போட்டி வருதுப்பா.
ஆ
இல்ல இப்ப இல்லைங்க.
ஏல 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 ஜடை கலத்துவியான்.
ஆமா, முன்னாடி அந்த சீக்கிரம் கஷ்டப்பட்டு நான் வாங்கினா
போன போன
ஆ ஆ ஆமா, சீக்கிரம் நேற்று வந்தான் உடனே ஓட்டான்.
ம் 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 ம்
அவங்க அண்ணி வந்தாச்சா கேட்டாங்க காலையில் எத்தனை மணிக்கு கிளம்பியன்னு. தோராயமாக ஒரு 10:30 10 மணிக்கு வந்துருங்கண்ணே.
இன்னும் வரலையே. இது நல்லா இருக்கான்ல?
தானே
இது வேற பழைய பொடி தானே?
அது தெரியல. இங்க பாரு மச்சி.
யாரா சொல்லி கொடுத்த உனக்கு?
இல்லை, இந்த சிவப்பு பாரு, கட்டி தலையா.
இது பழைய பொடிமா.
இது தரலாமா பாடுறான் பாரு.
யாரும் சொல்லி
இது 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது.
யார் தம்பி சொன்னா அப்படி?
அருமையா இருக்கியா?
யார் சொன்னா?
விற்க கூட.
அடிச்சுன்னு மண்டை உடஞ்சுன்னு சொல்லுவாங்க.
கட்டிய போறது மிக்சிங்
ஆ சரி தம்பி, அதுதான் வரணுங்கிறது.
விக்கி விக்கி கூட்ட போ.
நான் நேற்று அவங்கள அடிச்சு விட்டு தான் இருந்தேன். அதுக்கு நீங்க அடிச்சிட்டீங்களா? நான் அப்புறம் தான் நான் அடிச்சேன்.
நெட்டையனை கூப்பிட்டேன், நெட்டையன் அண்ணா அண்ணா ஆளை காணுமே.
நான் நேற்று வந்தே பார்க்காம போனோன்னு என்ன அந்த என்ன நினைச்சிட்டு இருக்காங்க.
ஐடி முதல்ல செட்டு கிளம்பி எந்த ஊர் போறோம்?
மாப்பிள்ளாட்ட கேளு.
செம்பரிக்குளம்.
செம்பரிக்குளம் ரைட்டு.
மணி என்ன ஆகுது?
போட்டார் அப்படி வேலை.
லைவ்ல எத்தனை பேர் இருக்காங்க? எதுவும் கமெண்ட்ஸ் எதுவும் கேட்டாங்களா?
11 ஐடி 11 அவன் கிளம்புறது.
மாலை கடை மாலை மட்டும் போட்டு
28 பேர் இப்போ இருக்காங்க. முதல்ல 50 பேர் கிட்ட இருந்தாங்க.
சரி, எதுவும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்லுப்பா.
ஆ
ஏக்கா யார் அது? தேன்மொழி அக்கா நேற்று கருங்காலி வந்தாங்க செட்டுக்கு. எல்லா சாமிக்கும் செழிப்பா வளையல் சாத்தியாச்சு.
உனக்கு கிடையாது, உனக்கு எதுக்கு அது?
ஆமா,
கொண்டல
துறைக்கெல்லாம் வேணாம்.
நேற்று லைவ் போட்டோம்ல, பார்த்துருப்பீங்களா?
ஏன்
ஆமா, வளையல் போட்ட பிறகு நம்ம
இப்போ
மாப்பிள்ளை வீட்டுல செட் அடிச்சாங்க. ஜம்முன்னு ஒவ்வொரு சாமிகளும் அழைச்சி ஆடினாங்க. அந்த லைவ் பாருங்க.
தட்டு விக்கி
காளிசாமிகிட்ட எதுவும் கேள்வி கேட்குறதா கேளுங்கப்பா, பேசிட்டு இருப்பேன்.
முன்னாடி
அவளை யோசிக்க என்ன கேட்கன்னு.
வேஷம் கட்டிட்டு என்னத்தையா கேட்கன்னு யோசிக்கிறாங்க.
சரி, ஃபர்ஸ்ட் வருஷம் வேஷம் போட்டதுக்கும் இப்போ காளி வேஷம் போடுறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? என்ன மாதிரிலாம் உங்களுக்கு டிஃபரெண்ட் இருக்கு?
அதாவது இது அருமையான ஒரு கேள்வி. முதல்ல நம்ம ஒரு வேஷம் போடுதோம், அந்த வேஷத்தை பற்றி நம்ம கேள்வி தான் பட்டிருப்போம். பெருசாக எதுவுமே அனுபவம் தான் பாடம். ஒரு பொடி பூசுறதா இருக்கட்டும், எல்லாமே தண்ணியில கூட பொடியை கரைச்சிருக்காங்க, கரைச்சி பூசியிருக்காங்க.
ஆள்
ஏன்னா தெரியாது நமக்கு.
ஆள் கூப்பிட்டு ஷேர் பண்ணி விடுறேன். அப்புறம்
அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில கலக்கணும் வைக்கணும். அப்புறம் அருளை ஆடுறதுமே ஒரு ஒரு கோயில்லையும் போய்
கணக்கு
இல்ல போங்க.
இறக்கி விட்டு
பயங்கரமா இருக்கும். இப்போ மேலே அடிச்சாச்சுனாலே அருளா தான் இருக்கும்.
நம்ம ஊர்ல ஒரு 7 வீடு போட்டோம் போச்சு, அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் நம்ம சாமிகிட்ட கேட்போம் இல்லையா, இப்போ தர்மம் எடுக்க தான் வந்திருக்கோம், ரொம்ப உகிரமா இறங்குறீங்களே சாமி, நீங்க உங்க அருள் இறங்குனதுக்கு அப்புறம் நமக்கு அது ஒரு சோர்வா தெரிஞ்ச மாதிரி இருக்க, அப்படி நின்று நிதானமா வந்தா போதுமே.
தலாமா அப்படி. ஆமாண்ணா, காணிக்கிறது.
இதெல்லாமே அப்படி சாமிகிட்ட கேட்டுக்கிறது.
ஒரு கோயிலுக்கு வரோம், அது என்ன கோயில் இப்போ இது போர்டு வச்சிருக்கோம், அல்லது சில இடங்கள்ல பூடமெல்லாம் இருக்கும், இது என்ன பூடம் அதெல்லாமே நம்ம வந்து அந்த மொதல் வருஷமே தெரியாது.
வேற யாரு?
சாமிகிட்ட எப்படி கேட்கணும், சாமி எப்படி நமக்கு அதை உணர்த்தும். அதுக்கப்புறம் இப்போ வந்து சாமிகிட்ட நம்ம கேட்குறோம் இது என்ன இதுன்னு அப்படியே ஒரு உருவம் காட்டும். இது சுடலை கோயில், ஏய் இது முண்டேன், இது வந்து பேச்சியம்மன் பூடம் போட்டிருக்கு. அதே போல் எந்த கோயிலுக்கும் போனாலுமே நம்ம வந்து சடக்குன்னு முன்னாடிலாம் கோயில்னா கோயிலில் செட்டடிக்க போகிறோன்ட்டு டக்குன்னு அந்த ஒரு வேகமாக உள்ளே போவோம். இப்போ அப்படி அந்த முதல்ல நின்று நம்ம வந்திருக்கோம், அதை என்ன அம்மன்லாம் அம்மன், பெருமாள்னா பெருமாள்னு அந்த ஊர் சாமிகிட்ட ஒரு உத்தரவு கேட்டு உள்ளே போகணும். அப்போதான் அந்த சாமியும் நம்மளை வந்து என் ஊருக்கு வந்திருக்கான், நல்லா இவனுக்கு அருள் கொடுத்து நல்ல வாக்குகளை கொடுத்து. ஆனால் மக்கள் எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும், கேட்குற மக்களுக்கு நல்வாக்குகளை கொடுக்கணும். அது வந்து அந்த நம்ம வந்து அம்பாளை கும்பிட்டு வேஷம் கட்டி போகிறோம், இருந்தாலும் அந்த ஊர் தெய்வங்கள்கிட்ட உத்தரவு கேட்டு ஊர் தெய்வங்கள் ஒரு வாக்கு தரும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா காணிக்கை பிரிச்சுட்டு கிளம்பணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை தான் செய்ய முடியும். தெய்வம் கொடுக்குற உத்தரவு தான் அது. எல்லாமே ஒரு வருடங்கள் போக போக தானே வரும். ஏன்னா நம்ம பாட்டுக்கு போகிறோம், சாமியை ஆடுறாங்க, அருள் வாக்குகளை அள்ளி வீசிட்டு அது வெற்றியானாதான் அடுத்த வருஷம் அந்த ஊர் போய் ஒரு மகிழ்ச்சியோட செட்டடிக்க முடியும். அது எல்லாமே ஒரு அனுபவங்கள் தான். அந்த அனுபவங்கள் அம்பாள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறா, இன்னும் கொடுப்பா. வேற அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. குறிப்பா ஒரு நபருக்கு திருநீர் போட போறோம், அவங்க என்ன சாமி ஆடுவாங்களா, அல்லது அவங்களுக்குள்ள என்ன ஒரு அந்த நபருக்குன்னு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு தெய்வம் நிற்கும் இல்லையா? அவங்க சாமி ஆடாட்டாலுமே டக்குன்னு நம்ம விதி போடும்போது சில தருணங்கள்ல நம்ம கையெட்டி பிடிச்சிருவாங்க, அல்லது நம்மளை விட்டு அப்படி ஒரு 2 அடி விலகி போவாங்க.
இல்ல
விலகி போனதுமே இந்த சாமியாடிகள் ஏன் நானுமே பயந்துருக்கேன்.
ஏழு உன் கையை எதுக்கு வந்து
அதெல்லாம் எதுக்கு போய் சொல்லி அங்கே ஒன்றும் இல்லை, நானுமே பயந்துருக்கேன். ஐயோ என்ன பின்னாடி போறாங்களே, இது சாமியா அல்லது வேற எதுவான்னு பயந்துருக்கேன். ஆனா இப்போ அந்த பக்குவத்தை அம்பாள் கொடுத்துருக்கா, விலகி போறாங்களா அது யாரு, முதல்ல பயப்படாதங்கிற பக்குவத்தை கொடுத்துருக்காங்க.
பயப்படாத, முடியாது.
அதை சொல்லணும், பயப்படக்கூடாது. நம்ம அவன் வேஷத்தோட நிற்கிறோம், அவன் நமக்குள்ள இருக்காங்கிற அந்த ஒரு தைரியம் இருக்கணும். தைரியமா அதை இங்க வான்னு கையை பிடிச்சி இழுத்து அது என்ன ஏதுன்னு பார்த்து கட்டாயப்படுத்தி அந்த நபருக்கு நம்ம விதி கொடுக்கவே கூடாது. அது வந்து சும்மா வேஷம் இல்லை, மாலம் இல்லை, சும்மா இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு கொப்பரைக்குள்ள கையை ஓட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னா எடுத்துட்டு போ அப்படின்னு விட்டுறணும். அதுதான் நல்லது. நம்ம போய் ஏன் நீ எதுக்கு எடுக்க, நான் தருவேன் நீ வாங்கணும் அப்படின்னு நிற்கக்கூடாது. அந்த பக்குவங்களை எல்லாம் அம்பாள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறா, இன்னும் கொடுப்பா. அதே போல ஒரு சிலருக்கு ஏதோ எல்லா ஊர்லயும் அப்படி இருக்காது. எங்கேயோ ஒரு சேட்டையை நம்ம எதிர்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சாமியாடிக்கு தெரியும் நம்மளால் இதை எதிர்கொள்ள முடியுமா, இது நம்ம கட்டுக்குள்ள அடங்குமா. ஏன்னா நம்மளுடைய தம்பியும் காளி சிவப்பு காளி போடுவாங்க, நானும் போடுவேன், இன்னும் எத்தனை எத்தனை பேர் போடுவாங்க. ஆனால் அந்தந்த வேடக்காரங்களுக்கு தான் அது தெரியும். அது அடங்காதது அப்படின்னு சொன்னா நேரத்தை வாங்க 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 வாங்க
ஏ வாயா.
நீங்க தான் என்ன இருக்கான் வேஷம் போட்டுருங்க, வாங்க உள்ள வாங்க. அப்போ அதை பொறுத்து விபூதியை கையில கொடுத்துக்கிட்டு அல்லது அது வாங்க மாட்டேங்கா நம்ம சத்தட்டாம வந்துடணும்.
இவ்வளோ காப்பாற்றி விடியா.
அதுல நின்று இது பண்ணிட்டு இருந்தா அது வந்து நேரமும் இதாகும், நீ எப்படி எனக்கு போடலாம்னு சொல்லி அங்கே வாக்குவாதம் தான் ஆகும். அதனால அதை அப்படியே விட்டுறது நல்லது. இந்த மாதிரி பக்குவங்களை எல்லாம் அம்பாள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறா.
கண்டிப்பா. ஓகே.
அப்படியா? எல்லாரும் கிளம்பியாச்சுன்னா அப்படியே இங்க வந்து பாட்டு வாசிக்க சொல்லுவோம், கிளம்பிருமா?
இல்லை இல்லை இல்லை, இன்னும்
இன்னும்
இல்லை அவங்க பூஜை இன்னும் முடியலையாமோ?
ஆனந்த் அவங்களாம் அவங்க பூஜை முடிஞ்சிட்டு.
ஆ ஆ
சரி, அடுத்த கொஸ்டின்.
ஆ கேளுங்க தம்பி.
முன்னாடி நான் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். நீங்க எப்போ பார்த்தாலும் நாக்குல சூடம் ஏத்துவீங்க எந்த கோயில் போனாலும்.
ஆ ஆ ஆ
ஆனா இப்போ எதுக்கு நாக்குல சூடம் ஏத்துறது இல்ல?
இது ஒரு நல்ல கேள்விதான்.
பதில சொல்லுங்க.
இல்ல, கேள்வி கேட்டது யாரு?
இல்லை அவன் தான் சொல்லணும், நம்ம சொல்ல முடியுமா?
கேள்வி கேட்டது யாரு?
அம்பாள். ஆ
அதாவது ஒரு கோயில்ல ஏத்திட்டோங்கிறக்காண்டி எல்லா கோயிலையும் ஏத்தக்கூடாது. அம்பாள் உத்தரவு எப்ப கொடுக்காலும் அப்பதான் ஏத்தணும்.
ஆ அது முதல் இது
ஏன் இப்போ அம்பாள் உத்தரவு குடுக்கல?
தேவைப்படும் போது கொடுப்போம்.
கொடுக்கலன்னு இல்லை. 6 வருஷத்துக்கு முன்னாடி கட்டாயம் நம்ம இது என்னன்னு பார்த்து நல்வாக்கு சொல்லி வரணுங்கிற கட்டத்துல இருந்திருப்போம்.
நான் என்ன நீ தானே நடிக்க.
இப்போ அப்படி இல்லை, தமிழ்மார்கள் இருக்காங்க, பார்த்துக்கிடுவாங்க. அவங்க அருளாடி உத்தரவு கேட்டு அந்த ஊர்ல விபூதி கொடுக்காங்களா, நல்வாக்கு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை அம்பாள் கொடுத்துருக்கு. அதே போல தம்பிமார்களுடைய அருளும் அப்படி இருக்கு இல்லையா? அதனால அவங்க விபூதி கொடுக்குறாங்க. அந்த வாக்குகளுக்கு தம்பிகள் சாமிமார்கள்ட்ட சாமிகிட்ட கேட்டு அவங்க வேஷம் கட்டுறாங்க. அவங்க ஒரு கருங்காலி கட்டுறாங்களா, கருங்காலிட்ட கேட்டு அவங்க ஒரு ஐயா கட்டியாச்சு போன கிளம்ப வேண்டியதான். அதுதான் காரணம். முன்னாடி வந்து நம்ம வந்து நிர்பந்தமான ஒரு பொறுப்புகள்ல இருப்போம்.
சரி தொறண்ணா போதும்.
ஓகே, சேரி
இப்பவும் அப்படிதான் வச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. மஞ்சப்பால்லே பார்த்துருப்பீங்க, இங்க எல்லாருமே பரபரப்பா இருந்தோம். அந்த ஒரு இதுல இருக்கும்போது அதுக்கான உத்தரவு கேட்டு செய்யும் போது அது இன்னும் சிறப்பா இருக்கும். அதுக்குதான்.
இல்ல, நீ இந்த கண்மலர் நேத்துல இருந்து பேர முண்டலையா? ஏன் அப்ப யாருக்கு அது?
துரைசாமி ஒரு சினிமா ஆக்டர் மாதிரி இருக்காராம்.
கொண்ட எனக்கு
நன்றிகள்
நன்றிகள் நன்றிகள் தம்பி.
வேஷம் கட்டணும்.
நம்ம அண்ணன் எடுக்கிற படத்துக்கு நடிக்க வந்துருங்க.
என்ன வேணுமா உனக்கு?
ஐயா ஃபைட்டர் எதுவும் தேவைப்படுதா?
கண்டிப்பா வேல்சாமியாடியே பயன்படுத்தணும்.
ஐயா ஃபைட்டர் எதுவும் தேவைப்படுதா?
ஃபைட்டரா முழுக்க முழுக்க பக்தி தான் இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் கோடாங்கிகள் மந்திரவாதிகள் கேரக்டர் இருக்குது. ஏன்னா அவங்க தானப்பா ஃபைட்டரா வருவாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அதுவும் கரெக்டு தான்.
இல்ல, அது யாருன்னு எனக்கு தெரியும்.
அது யாரு?
ஜண்டா.
அவர் வருவாரான்னு தெரியலையப்பா.
அண்ணா எனக்கு சாமி வரும்போது உளி எரியுது. இந்திராவி.
நம்ம அக்கா இங்கேயும் சாமியாடி கிடக்காங்க. லேடிஸ் வேஷம் தான் போடுவாங்க, பயங்கரமா உரி. ஏன்னா அவங்க அருள் வரும்போது அது ஒரு காளியுடைய அருளா இருக்கும். அதனால லேசா போடணும் கம்மி.
வேஷம் இல்லாத நார்மல் துரையண்ணனா சொன்னாங்களாம்.
அதான் துறையை தான் சொன்னாங்க.
சினிமா ஆக்டரு.
அவங்க பேர் சொல்லியாச்சுன்னா துறை தானே.
யார் அந்த ரசிகர்?
ஒரு பேரு
ஜோசா?
சிவா. சிவா.
அப்ப இவனா இருக்கும்.
அப்ப 200 200 ஜிபே ஆயிருக்குமே.
ஆமா. <laughs>
அப்பெல்லாம் நான் யாரும் காசு கொடுக்கலையா?
அப்படியா? நான் இப்போ நான் என்ன சொன்னேன்? துறை காசு கொடுத்தேன்னு சொன்னாப்பா.
அது வந்துட்டு ஜிபே மெசேஜ் வந்துட்டு.
பாத்தீங்களாயா?
இவனாவே அட்வான்ஸா பேசுதான் பாரு. நான் என்ன சொன்னேன்?
இல்ல பாத்தீங்களாயா?
சரி சரி துரைண்ணா நீங்க கிளம்பலாம்.
ஆ முடிஞ்சதா?
அவனுக்கு ஓகே தானே?
ஆ சரி, யாரு
ஃபேஸ் ஓகே தானேயா?
ஓகே.
எங்க ஜி எல்விக்கு எங்க
இங்க அவருக்கு
வாப்பா.
ஐயா கொஞ்சம் வாங்கிக்கோங்க, கொஞ்சம் வாங்கிக்கோங்க.
சொல்லிடுங்க. அங்க அங்க
சரி உள்ள வச்சு சாப்பிடக்கூடாது.
ஐயா இங்க வேஷம் கட்டிட்டு இருக்கோம். வெளியே வெளியே ஆட்கள் கொடுங்க ஐயா, வெளியே ஆட்கள் கொடுங்க.
வெளியே வச்சு தான் சாப்பிடணும்.
வேஷம் கட்டிட்டு இருக்கோம்.
சரி சாமி, கொடுத்தாச்சு எல்லாம் நீங்க எடுங்க சாமி.
ஆ சந்தோஷம். ஆ ஆ சரி. ம் ம் சரி.
இல்ல துண்டு இல்ல
இந்தா
அம்மா.
சரி
நீங்க முகத்துக்கு மட்டும் போடுங்க.
நான் உத்தரவு வாங்கிட்டுமா?
அவங்க பூஜைக்கு மேல இருக்க போட்டாங்க, அதே மாதிரி எடுத்து தரணும்னு இருக்கேன்
ஆ
இல்ல கண்மலர் கேளு.
ஐயா. லைவ்ல
29 பேர் இருக்காங்க.
எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
இல்ல இல்ல கரெக்டா வருது.
கமெண்ட்ஸ்கள் அப்பப்போ எதுவும் வந்தான்னா என்னன்னு பார்த்து பதில் சொல்லுங்க.
ஆ
ஆ
நான் பாப்பா. ஏய்
அவங்க இந்திராவி பிரம்மசக்தியா?
ஐயா, பூக்குழிக்கு எப்படி எல்லா சாமிகளும் உத்தரவு கிடைக்குமா எப்படி? ஆ
பூக்குழியா?
முதல்ல எங்க சாமிமார்கள் உத்தரவு தாங்களா என்ன?
ஐடி ஐடி ஐடி
பூக்குழிங்கான உத்தரவு முதல்ல இவன்கள்ட்ட கேட்கறது தானே அம்பாள்கிட்ட கேட்க முடியும்.
முதல்ல கோயில்கிட்ட கேளு, கோயில் நிர்வாகத்திட்ட கேட்டுடுங்க.
கோயில் விதத்துல கேட்கணும்.
அது ரெண்டாவதுப்பா.
நீ முதல்ல மிதிப்பிலா,
நாங்களாம்
நீங்க
அடுத்து முதல்ல மிதிக்கிறான்னு சொன்னா தான் அடுத்த ஸ்டெப்பே போக முடியும்.
மிதிக்கிறோம்ப்பா, நான் மிதிக்கிறோம்ப்பா.
அடுத்த ஸ்டெப்பே போக முடியும்.
திரும்பி நீங்களே மிதிக்காம நாங்களே பூக்குழினா அவர் கடைசியில அவன் பூக்குழி எங்க இருக்கான், அவன் சுத்தி நடந்து போயிட்டு வருவாள்.
10 சாமின்னா கடைசியில ஐயா வாங்க தலைமை காலி பண்ணிருங்கன்னா அது இறங்கிரும்.
முதல்ல தலைமை காலி மேலே இறங்க, பின்னாடி வரோம்.
எல்லாரும் சம்மதிக்கல ஐயா.
எல்லாருக்கும் சம்மதமா
எல்லாத்தையும் கூட்டி கேளுங்க, எல்லாருக்கும் சம்மதம், எல்லாத்தையும் கூட்டி.
சரி அது இப்போ நேரம் இல்லை, கொஞ்சம் கழிச்சு வரும்போது பேசுவோம்.
அதுக்கான நேரம் இல்லை.
கிளம்புங்க. எப்படி எனக்கு எப்படி புகையிலாடி செட்டு கிளம்பிடலாம்.
ஆமா போங்க.
மதியம் சோறு தானே நேரா
சாப்பாட்டுக்கு முன்னாடி நேரத்தை மாதிரி தான் முதல்ல செட் அடிக்கணும்.
வெயில்ல இறங்க முடியாது. கொஞ்சம் சீக்கிரம் இறங்க நேரம் எங்க
வேலன் ஹாய் சொல்லுவீங்களா?
ஹாய்
போய்
சொல்லு எப்படி போகலாம்? இவன் செம்பரிக்கெல்லாம் போகணும்.
முத்தண்ணன்.
ரொம்ப 10 தெரு உள்ள எப்படி பார்த்தாலும் 10 தெரு கிடக்கும்.
எப்படியும் ஊர்ல இருப்பான்னு எவனா.
அழகு முத்தார் தசரா குழுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
அழகுமுத்தார் தசரா குழு வணக்கம்.
தூத்துக்குடி.
ஐடி ஓ சேதனே, எப்படியும் அங்கே உள்ள ஜம்பு லைனில் கிடக்கும்.
தூத்துக்குடி ரொம்ப ஃபேமஸான செட்டு தான். நான் வீடியோக்கெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த கருங்காலி ஆட்டம் நல்லாயிருக்கும். கருங்காலியாக ஒரு அண்ணன் ஒல்லியாக இருப்பாப்புல. பெரும்பாலும் கருங்காலி சுடுகாட்டு காளினாலே உடம்பு அப்படிதான் ஒல்லியாக தான் இருக்காங்க.
ஏன் ஏன் இது இல்லை?
உங்களுக்கு இல்லையா?
இல்ல பிள்ளையாரு அதை கட்டி விட்றான்.
நேரம் இருக்கா ஐயா? நேரம் நான் கட்டிடுவேன். நேரம் இருக்கா?
ஆ, நேரம் இருக்கு.
ம். தினேஷ், அவங்க பூஜைலாம் முடிஞ்சாச்சுன்னா அப்படியே பாட்டு வாசிக்க சொல்லியா?
கருப்பு மட்டும் இந்த அப்பி வருது ப்ரோ. என்ன முடிஞ்சிடாடி.
வேற என்ன கேட்காங்க?
வேற ஆத்தா இறங்கும் போறா இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
அழகு முத்தாரு. ஆ,
ஓம் காளி ஜெய்காளி.
ஜெய் காளி.
ஓம் காளி ஜெய்காளி சிவாண்ணா. வேஷம் கட்டுறத பார்க்க சந்தோஷமா இருக்கு அண்ணா. இந்திராவி.
சந்தோஷம். நம்மளும் அப்படியே ஆனந்தமாக கட்டிக்கிட்டு இருக்கோம். முத நாள் அம்பாள் சிறப்பாக
எல்லா சாமிக்கும் வேஷம் போட்டாச்சா? இந்தா போட்டுக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொருத்தங்களும்.
போட்டுட்டே இருக்காங்க.
நான் போட்டு முடிச்சோன்னே எல்லாரையும் காட்டுறேன்.
வீடியோல வரும், நாங்க ரிவைண்ட் பண்ணி காட்டுவோம்ல.
இந்தா இதான் பிள்ளையார் போட்டிருந்தாரு, அவர் தான் இவர்.
பிள்ளையார் தான் முதல்ல ரெடி ஆயாச்சு.
ஏ, விநாயகர் தான் முதல் கடவுள்யா.
அதான் முதல் கடவுள். அதான் முதல் கடவுள்.
அது முதல்ல ரெடி ஆகணும்லப்பா.
நீ தான் ஃபர்ஸ்ட் கிளம்பணும். ஃபர்ஸ்ட் கிளம்பி நீ தான் ஃபர்ஸ்ட் வண்டியில ஏறணும்.
ஆ,
அப்படி யாரும் குறை சொல்லிடக்கூடாதுல்ல விநாயகரை, அதனாலதான்.
கரெக்டு கரெக்டு. இல்லை, அந்த பெயர் கேட்டார் போல அதை செயல்லையும் செய்கிறார் இல்லையா?
நாங்களும் வேஷம் கட்டிட்டு இருக்கோம். மொத்தமா எத்தனை காளி அண்ணா? மொத்தமா 5 காளி.
ஒரு 8வது வருஷம் 8 காலி இருந்து செட்டில் எப்பவுமே பெரிய வருஷம் தான் அதிகம்.
மேல வாசிக்க சொல்லுமா அப்படி?
ஆமா, பாட்டு வாசிங்க, வர சொல்லுங்க.
ஆ, பாட்டு வாசிங்க சொல்லுங்க.
இல்ல எல்விக்கு இல்ல எல்விக்கு எங்க போறான்?
பாட்டு பாட்டு.
இங்க.
இப்போ சாப்பிட போறேங்க.
எங்க பையன்?
அது இல்ல சாமி, எங்க போய்
இவ்வளவு நேரம் சாப்பிடாம என்ன பண்ணாங்க?
ராஜா, அது என்னன்னு கொஞ்சம் பாத்துக்கோ.
ஆமா, லைவை முடிச்சுட்டு காலையிலே சாப்பிட்டு 10:30க்கெல்லாம் ரெடி ஆயிருங்க, 9:30க்கு ரெடி ஆயிருங்கன்னு சொல்லியிருந்துச்சு.
கணேஷ் போன கணேஷ் போன வை கொண்டு.
கொஞ்சம் என்னன்னு கேட்டோம்.
இல்ல கணேஷ் கணேஷ் இதை பிடிச்சிட்டு இதை.
அவன் போய் என்ன பார்த்து முடிச்சு விட்டு வரட்டும் போ.
இல்லை, லைவ் முடிச்சுக்கிடுங்க, கொஞ்சம் பொறுத்து போடுங்க அப்போ.
நான் பொறுத்து லைவ் போடுறாதா?
அப்படியா?
ஆ, நன்றி, வணக்கம்.
சரி, கிளம்பும் போது மறுபடியும் ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம், மீண்டும் லைவ் போடுதோம் அருளாட்டத்தில்.
இப்படி போட்டோன்னா அப்டேட் ஆயிருக்குமா உள்ள?
ஆமா.
நீ ஒரு ஆள் மறந்து முடிங்க.